Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து இன்னைக்கு கன்னியாகுமரிக்கு வந்திருந்தாங்க. காலையில் கன்னியாகுமரி அருகே உள்ள அகஸ்தீஸ்வரம் சுவாமி விவேகானந்தர் பெயரில் உள்ள கல்லூரி வளாகத்தில் நடந்த கூட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டாங்க. இதுக்கு முன்னாடி எப்போதும் பல தடவை ஒவ்வொரு தேர்தலையும் கன்னியாகுமரி வர்றது வழக்கம். அந்த அகஸ்தீஸ்வரத்துக்கு பக்கத்தில் தான் பெரும்பாலும் மேடை இருக்கும். அந்த வைக்கக்கூடிய பொதுக்கூட்டத்தில் கலந்துக்குவாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி எப்பவும் இல்லாத அளவுக்கு இந்த வாட்டி வந்து கொஞ்சம் கூட்டம் அதிகம். அதாவது பிரதமரே வந்து ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய அளவு. அங்கே மட்டும் இல்லைங்க, இதுக்கு முன்னாடி வந்து இது இந்த மாதம் 4ஆம் தேதி சென்னையில் நந்தனத்தில் கலந்துக்கிட்டாங்க. அந்த பொதுக்கூட்டத்துலேயும் பயங்கரமான கூட்டமாக இருந்துச்சு. அதே மாதிரி வந்து பிப்ரவரி 27 பல்லடத்தில் நடந்த என் மண் என் மக்கள் எருது நிகழ்ச்சியிலையும் கூட அந்த விழாவிலையும் கூட மிகப்பெரிய அளவில் கூட்டம் இருந்துச்சு. அதே மாதிரி அடுத்த நாள் தூத்துக்குடியில் 28ஆம் தேதி தூத்துக்குடியில் நடந்த நிகழ்ச்சி அரசு நிகழ்ச்சியாக இருந்தாலும் அங்கேயும் ஏகப்பட்ட கூட்டமாக தான் இருந்துச்சு. அதை தொடர்ந்து அன்னைக்கு 28ஆம் தேதி திருநெல்வேலியில் நடந்த பொதுக்கூட்டத்திலையும், அதாவது பிரச்சார கூட்டத்திலையும் ஏகப்பட்ட மக்கள் கலந்துக்கிட்டாங்க. தானாக முன் வந்து கலந்துக்கிறாங்க. அது ஒரு பெரிய எழுச்சியை உருவாக்குது, பெரிய ஒரு அலையை உருவாக்குது. அதாவது 1991 டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி வந்து கன்னியாகுமரியில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து ஒரு வேலை செய்தாங்க. என்னன்னா, அப்போ வந்து ஒரு ஏகதா யாத்திரைங்கிறது வந்து கன்னியாகுமரியிலேருந்து தொடங்கிறது. அதான் டிசம்பர் 11, 1991 டிசம்பர் 11 இந்த யாத்திரை வந்து கன்னியாகுமரியில் கடற்கரையிலிருந்து இந்த யாத்திரையை தொடங்கினாங்க. அந்த விழா அங்கே தான் தொடங்கப்பட்டது. அந்த விழாவில் நானும் கலந்துக்கிட்டேன். துக்ளக் ஆசிரியர் சோ அவர்கள் வந்து அன்னைக்கு தான் நம்ம நேரில் வர பக்கத்துல நின்று பார்த்தேன். பேசுனேன்னா சொல்லக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, பெரிய ஆள் கிடையாது, சின்ன பையன். அப்போ அவர் வந்து திடீர்னு இறங்கி கீழே வந்து அந்த மேடைக்கு பக்கத்தில் நின்று தம் அடிச்சுட்டு இருந்தார். அப்போ நான் அந்த பக்கத்தில் நான் நின்றுட்டு இருந்தேன். அப்போ ரொம்ப பக்கத்தில் நின்று பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. பார்த்தேன், ரசித்தேன். அப்படி தான் சொல்ல முடியும் அந்த மனிதரை. சபாரி போய்ட்டு, அது சபாரி அவர் கடைசி வரைக்கும் சபாரி தானே போட்டிருந்தார், அதே இதில் தான் இருந்தார். ஆனால் அன்னைக்கு 91 காலகட்டத்தில் வந்து பாஜக வந்து பெரிய அளவில் தெரியாது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். அந்த மாதிரி இருந்த சூழ்நிலை. அதில் வந்து அவர் இந்த ஏகதா யாத்திரை, ஏன்னா நோக்கம் வந்து என்னது, ஏகதா யாத்திரையுடைய நோக்கம் வந்து என்னது, காஷ்மீரில் போய் குடியரசு தினத்தன்று தேசிய கொடி ஏற்றணும். ஸ்ரீநகரில் உள்ள லால் சவுக்கில் தேசிய கொடி ஏற்றணும். அப்படின்னா என்ன சூழ்நிலை, காஷ்மீர் மாநிலத்துக்கு உள்ளால தேசிய கொடியை ஏற்றுறதே இயலாத சூழ்நிலையில இந்த கேடுகெட்ட காங்கிரஸ் அரசாங்கம் கொண்டு நிறுத்தி வச்சுட்டு அப்படியே வச்சு காங்கிரஸுக்கு வந்து காஷ்மீருக்கு வந்து தனி கொடினி கொடுத்து இந்திய தேசிய கொடி அவன் ஏத்துறனா ஏத்துறான், இல்லைன்னா போறேன்னு சொல்லிட்டு விட்டு அப்படி எல்லா சட்டத்தையும் தனியாக வச்சு எல்லாம் வச்சு இந்த அதை வந்து கிட்டத்தட்ட அதை ஒரு தனி நாடாகவே இவங்க உருவாக்கி வச்சுட்டாங்க. அவங்க வந்து அதை முஸ்லீம் நாடுன்னு அறிவிக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடு வந்து காஷ்மீரில் ஸ்ரீநகரில் இருந்த அந்த பண்டிட்டுகளெல்லாம் அடித்து துரத்தி எல்லாமே அகதிகளாக விரட்டி விட்டு மதம் மாறினவனை மதம் மாற வச்சு மற்றவங்கெல்லாம் வெட்டி கொன்று இப்படிதெல்லாம், அதான் காஷ்மீர் பைல்ஸ் அந்த உண்மை சம்பவத்தை வெளிப்படுத்தினாங்கல்ல படத்துல. இதெல்லாம் நடந்தது. அதாவது நோக்கம் என்னன்னா காஷ்மீரை வந்து தனி நாடாக ஆக்கிடணும். தனி நாடுன்னு என்னது? முஸ்லீம் நாடாக ஆக்கிடணும். ஏற்கனவே இந்தியாவை கூறு போட்டு பாகிஸ்தான் முஸ்லீம்கள் நாடாக ஆக்கிட்டாங்க. இப்போ மறுபடியும் வந்து காஷ்மீரையும் ஆக்கணும். இதை மாதிரி தான் இந்த சிஏஏக்கு எதிர்ப்பு பிரச்சாரம் பண்ணக்கூடிய கும்பலுடைய நோக்கமும் இதுதான். அதாவது ரோஹிங்கியா அங்கங்கேருந்து வெளிநாட்டுல இருந்து சட்டத்துக்கு புறம்பாக இந்தியாவுக்குள்ள ஊடுருவி இங்கே இருக்கான் பார்த்தீங்களா, இப்போ அவனுக்கு வந்து சிட்டிசன்ஷிப் கொடுத்துடணும். இப்போ கொடுத்தா என்ன ஆகும், இங்கே உடைய ஜனத்தொகையை முஸ்லீம் ஜனத்தொகையை அதிகப்படுத்தி பழையபடி இந்த கேரளாவை இன்னும் பிரித்து தனி நாடுன்னு சொல்லிடலாம். அப்புறம் வந்து எங்கெங்கில் அந்த வெஸ்ட் பெங்காலில் கொஞ்சம் அதிகமாக 30% வந்துட்டாங்க. அப்போ அதில் நிறைய மேற்கு வங்காளத்திலேருந்து, அதாவது வங்காளதேசிலேருந்து சட்டத்துக்கு பிறகு ஊடுருவினவங்க, அதான் பெரிய நுழைவாயிலே தான். அப்படி ஊடுருவி இருக்கக்கூடியவங்கெல்லாம் சேர்ந்து தனி நாடு கேட்பாங்க. உடனே அதையும் தனி நாடு பிரிச்சு. இதுக்கு தான் வந்து மம்தா பானர்ஜி இங்கே இருக்கக்கூடிய இந்த கூறுகெட்ட நம்ம முதலமைச்சர் இருக்கார்ல, இந்த திராவிடியா மாடல் முதலமைச்சர், இவங்க எல்லாம் அதுக்கு தான் அரும்பாடு பட்டுட்டு இருக்காங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அன்னைக்கு வந்து காஷ்மீர்ல தேசிய கொடி ஏத்துறதுக்காக ஒரு ஏகதா யாத்திரையை வந்து டாக்டர் முரளி மனோகர் ஜோஷி தலைமையில வந்து அவர் தான் அந்த இதுக்கு கதாநாயகன். அந்த நிகழ்ச்சியை, அந்த ஏகதா யாத்திரையினுடைய யாத்திரையை வந்து ஆர்கனைஸ் பண்ணது வந்து பிரதமர் நரேந்திர மோடி. அன்னைக்கு யாருக்கும் தெரியாது அவரை, குஜராத் முதலமைச்சர் கூட கிடையாது. அவர் வந்து ஏதோ ஒரு சாதாரண ஒரு ஆளாக சோழனா பைய போட்டுட்டு வந்து அங்கே இதெல்லாம் பண்ணியிருந்தாரு. அந்த நிகழ்வை வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து இன்னைக்கு நினைவுபடுத்தி பேசினார். அன்னைக்கு வந்து இப்படி ஒரு பிரச்சார கூட்டத்தை, அதாவது ஒரு ஏகதா யாத்திரைங்கிற ஒரு யாத்திரையை இங்கிருந்து தொடங்கணும். ஆனால் இப்போ வந்து நான் காஷ்மீர்ல, அதே காஷ்மீர்ல இருந்து ஒரு பிரச்சார யாத்திரையை தொடங்கி இப்போ நான் கன்னியாகுமரிக்கு வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை ஆரம்பிச்சார். ஆரம்பிக்கும் போதே எனது அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை வணக்கம் அப்படின்னு சொல்லி தமிழில் சொல்லி அப்புறம் பல்வேறு விஷயங்கள்லாம் சொல்லிட்டாரு. இதில் இன்னொரு சின்ன தகவலையும் சொல்லணும். இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தை பற்றி சொல்லும்போது அங்கே அந்த மண் வந்து பாஜக இந்துத்துவா இதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப தொடர்புடைய ஒரு மண். அதாவது hindu முன்னணியுடைய மாநில தலைவராக இருந்த தாணுலிங்க நாடார் அவர்கள் வந்து hindu முன்னணியினுடைய மாநில தலைவராக இருந்தபோது 1984 பத்மநாபபுரம் தொகுதியில வை பாலச்சந்தர் அப்படிங்கிறவங்களை வந்து சுயேட்சை வேட்பாளராக hindu முன்னணி களம் இறக்கியது. அது முக்கியமான விஷயம். களம் இறக்கி அன்னைக்கு வந்து சிங்கம் சின்னத்துல நின்று அவர் வெற்றி பெற்றார். இது காரணம் வந்து hindu முன்னணி. hindu முன்னணி நாங்கள் எங்களாலையும் ஒரு ஆளை விட்டு வெற்றி பெற வைக்க முடியும் அப்படிங்கிறத 1984லயே கன்னியாகுமரி மாவட்டத்தில் பத்மநாபபுரம் தொகுதியில நிறுத்தி வெற்றி பெற வச்சு சட்டசபைக்கு அனுப்பிட்டாங்க. சுயேட்சைங்கிறதுல அவர் பதிவாயிருந்தார். இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதுக்கு பிறகு நீங்க பார்த்தீங்கன்னா 90 காலகட்டம், அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எப்படி தாணுலிங்க நாடார் ஐயா வந்து எப்படி hindu முன்னணியினுடைய ஒரு பெரிய ஒரு தலைவராக இருந்தாரோ அதே மாதிரி கன்னியாகுமரி மாவட்டத்தில் முக்கியமாக ஒருத்தரை சொல்லணும் அப்படின்னா நான் கேப்டன் எஸ்பி குட்டியை சொல்லுவேன்.
கேப்டன் தான், உண்மையிலே கேப்டன் தான். யாருக்கும் தலை வணங்க மாட்டார், எதுக்கும் தலை வணங்க மாட்டார். இன்னைக்கு நான் இவ்வளவு தூரம் உங்க பாசையில இல்லைன்னா மற்றவங்க பார்வையில திமிரா பேசுறேன்னா அதுக்கு அவர் தான் காரணம். அவர் போட்ட விதை தான். அவர் அன்னைக்கு மேடையில பேசுறத முன்னாடி இருந்து பார்த்துட்டு மீசை அப்படி முறுக்கிட்டு பேசுவார் அவர். நீங்களாம் சோத்த திங்குறீங்களா அடுத்த வாரத்தையும் சேர்த்து சொல்லுவார். சோத்தத்தனை திங்குறேன்னு கேட்பார், திட்டி விடுவார், யாரா இருந்தாலும் திட்டி விடுவார். அதுக்கு பிறகு வந்து பெரிய ஆளா வந்தது தான் நம்ம பொன் ராதாகிருஷ்ணன்லாம் கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும். அப்போ அன்னைக்கு வந்து கேப்டன் எஸ்பி குட்டி வந்து பெரிய லெவல்ல மதிக்கப்பட்ட ஒரு, அதாவது இளைஞர்களுக்கு ஒரு எழுச்சி நாயகனா இருந்தவர். நம்மளெல்லாம் தட்டி எழுப்புனது அவர் தான். நம்மளுடைய நீ எல்லாம் நீ யாருடா, நீங்க இந்துங்கிறத நமக்கு உணர்த்துனது அவர் தான். நீ வீரண்டா அப்படின்னு உணர்த்தினது அவர் தான். கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்ட புத்தகம் எழுதியிருக்கார். அதுல வந்து விஜயபாரதத்தில் டி ராமன்கிற பேர்ல வந்துப்பார். விஜயபாரதம் பதிப்பகத்திலேயே நிறைய புத்தகங்கள் வந்து வெளியே வந்திருக்கும். இழப்பதற்கன்றோ எங்கள் ஜியாசின் அப்படிங்கிற புத்தகத்துல இருந்து நிறைய புக்கு, அவருடைய புக்கு நிறைய இருக்கும். காஷ்மீரத்தை பத்தி நிறைய எழுதியிருப்பாரு. அவர் வந்து ஒரு சமஸ்கிருதம் தெரிஞ்சவர், அவர் ஹிந்தி தெரிஞ்சவர். அதனால வந்து பகவத்கீதையெல்லாம் வந்து மொழிபெயர்க்க, நேரடியாகவே மொழிபெயர்க்க தெரிஞ்சவர், மொழிபெயர்த்தவர். பகவத்கீதை வகுப்புகள்லாம் நடத்தினவர். கால ஓட்டத்தில் 90களில் மிகப்பெரிய அளவில் இருந்தாங்க அவங்க. மிகப்பெரிய மரியாதைக்குரிய அளவு. அப்புறம் பாஜகவில் மாநில துணைத் தலைவராக எல்லாம் பொறுப்பெடுத்திருந்தார். மிகப்பெரிய ஒரு துணிச்சல்வாதி. ஏன்னா அவர் கேப்டனாக இராணுவத்தில் வேலை பார்த்தவர். அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாடு எலக்ட்ரிக் போர்டில் வந்து என்ஜினியராக வேலை பார்த்தவர், பிஇ அவர். அதனால் அதிலெல்லாம் வேலை பார்த்தவங்க. அந்த மாதிரி வேலை பார்த்து சுற்றி சுற்றியே வரும்போதே அவர் கீதை வகுப்பெல்லாம் தொடங்கிட்டார். அப்போவே வேலை பார்க்கும்போதே அவர் தொடங்கிட்டார். நேர்மையின் சிகரம். எதுக்கும் அது நேர்மை இருந்தால் தாங்க துணிச்சல் இருக்கும். நேர்மை இருந்தால் மட்டும் எவனுக்கும் தலை வணங்காமல் நம்மளை நிற்க வைக்கணும்னா அந்த நேர்மை இருக்கணும். நீங்கள் அங்கே இங்கே கையை காலை நீட்டிட்டீங்கன்னா அங்கேயே செத்து போயிடும். அவரை சும்மா அந்த வெத்து வெட்டு மாதிரி தான் ஏதாவது புசு புசுன்னு பைப்பில் தண்ணி வராமல் அந்த காற்று வர மாதிரி தான் ஏதாவது வீரத்தை காணிக்கிற மாதிரி இருக்கும். அந்த நேர்மை இருந்துச்சுன்னா நீங்கள் எதுக்கும் மயங்க மாட்டீங்க, எதுக்கும் தலை வணங்க மாட்டீங்கிறத நம்ம அவர்கிட்ட இருந்து நம்ம கற்றுக்கிட்டோம். நேரடியாக அவருடைய இதுலேயே ஒவ்வொரு இதுலேயும் நம்ம பார்க்கும்போது பிரமிப்பாக இருக்கும். ஒரு சந்தர்ப்பத்தில் அவருக்கு ஒரு சின்ன நெருடல். பாஜகவினுடைய அப்போதைய பாஜக மாநில தலைவர்கள் அப்படிப்பட்ட ஆட்களால் அவருக்கு, குறிப்பாக எல்ஜினால அவருக்கு ஒரு பெரிய இலா கணேசன் அவர்களால் வந்து அவரை வந்து அப்படியே ஓரம் கட்டி வச்சுக்கிட்டாங்க கேப்டன் எஸ்பி குட்டியை. ஆனாலும் அந்த மாமனிதர் இந்த இந்து இயக்க பணிகளை தான் செய்தாரே ஒழிய, இங்கேருந்து கோவிச்சு நேரம் திமுகவுக்கு போகிறேன், இல்லை அண்ணா திமுகவுக்கு போகிறேன் அப்படின்லாம், எந்த காங்கிரஸுக்கு போகிறேன், கம்யூனிஸ்ட்டுக்கு போகிறேன்னு அவர் எங்கேயும் போகலை. அன்னைக்கு அவர் இருந்த அந்த உயரத்துக்கு அவர் ஏதாவது ஒரு கட்சியில் சேர்ந்தால் உடனே எம்எல்ஏ இருக்க முடியும், எம்பியாக இருக்க முடியும். அந்த மாதிரி ஒரு பெரிய மா மனிதர் அவர். அதெல்லாம் பற்றி அவருக்கு கவலையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அவரை கொஞ்சம் புறக்கணித்து அவர் ஓரம் கட்டி வச்சதுனால அவர் அமைதியாகவே இருந்தார். இன்னைக்கு வரைக்கும் அப்படி தான் இருக்கார். அதுக்கு பிறகு அவர் வந்து பெரிய அளவில் பொறுப்பெல்லாம் எடுத்து செய்யலையே ஒழிய இந்த இயக்க பணிகள், கீதை வகுப்புகள் எல்லாம் நடத்திட்டு இருந்தார். அவரால் என்ன பண்ண முடியுமோ அந்த சமுதாயத்துக்கு அதை வந்து கடைசி வரைக்கும் அவர் முயன்று பண்ணிகிட்டே வந்தார். இப்போ அவரால் உடல் நிலையில் அவர் பாதிக்கப்பட்டு வீட்டில் தண்டுவட பிரச்சனைனால அப்படி படுத்த படுக்கையாயிட்டார் கடந்த சில ஆண்டுகளாக. அதனால அந்த சிம்ம குரல் வந்து நமக்கு தொடர்ந்து கேட்க முடியாம இருக்கு. அப்படி இருக்காரு. சீக்கிரத்துல ஒரு பூரண குணமாகி அவர் வரணும், நம்மளும் பிரார்த்தனை பண்ணுவோம். அந்த மாமனிதருடைய எழுச்சி கன்னியாகுமரி மாவட்டத்தில் நிறைய பேரை தட்டி எழுப்பிச்சு. இதை வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் அதில் நம்ம ஒரு விஷயத்தை கற்றுக்குவோம். அதான் உண்மையான தேசியவாதிங்கிறதுக்கு அவர்கிட்ட இருந்து கற்று. நீங்கள் யாராவது ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் யாராவது ஒருத்தங்க நம்மளை புறக்கணிச்சிட்டா கூட அப்பவும் வந்து அந்த தேசிய இது வந்து உள்ளே தான் இருந்துகிட்டே இருக்கு, எங்கேயும் போகாது. நம்ம விலை போறான்னா அவன் தேசியவாதி இல்லை, தேசியவாதி நடிச்சவனே நம்ம எடுத்துக்கலாம். ஆர்எஸ்எஸ்ல வளர்ந்தவர், அதுக்கு பிறகு தான் Bjpக்கு வந்தவர். நல்லா ஆர்எஸ்எஸ், hindu முன்னணி இந்த அமைப்புகள் எல்லாம் ரொம்ப ஈடுபாடோடு இருந்தார். அந்த வீட்டம்மா கூட அவங்க வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய பெண்கள் அமைப்பு இருக்குது பார்த்தீங்களா, சேவிகா சமிதி, அதிலெல்லாம் அவங்க முழு நேரமாக வேலை பணியாற்றினவங்க. குடும்பமே அப்படிப்பட்ட குடும்பம். அதில் அந்த மதமாற்றம் பற்றியெல்லாம் அங்கே கன்னியாகுமரி மாவட்டம் எங்கள் மாவட்டத்தில் வந்து மதமாற்றம் வந்து மிகப்பெரிய அளவில் நிகழ்ந்து இன்னைக்கு தான் இப்போ கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்கு வந்திருக்கு. மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்ட மாவட்டம். அந்த மாவட்டத்தில் இருந்து இந்த மாதிரி வந்து, அதுவும் நாடார் சமுதாயத்தில் இருந்து வந்து இவ்வளவு தூரம் களம் இறங்கி களமாடுறதெல்லாம் அவ்வளோ. இன்னொன்று, இளைஞர்களை ஈர்க்கக்கூடிய ஒரு தலைவராக அவர் இருந்தார், ஒரு முன்னோடியாக இருந்தார், ஒரு ஹீரோவாக இருந்தார். எங்களுக்கெல்லாம் 90களில் ஒரு பெரிய ஹீரோ அப்படின்னா கேப்டன் எஸ்பி குட்டி, அப்புறம் எம்ஆர் காந்தி. எம்ஆர் காந்தியும் அதே மாதிரி ஒரு மா வீரன் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இருந்தாலும் கேப்டன் எஸ்பி குட்டியினுடைய பங்களிப்பு கொஞ்சம் அதிகம் தான். ஏன்னா அவங்க கீதை, அதை சமய வகுப்பெல்லாம் இப்போ நடக்குதுல்ல, அதில் அந்த பாடத்திட்டத்தெல்லாம் வந்து வகுத்ததில் அவங்களுடைய பங்களிப்பு உண்டு. அதாவது வெள்ளிமலை ஆசிரமம், அப்புறம் வந்து விவேகானந்தா கேந்திரம், இதனோட இணைஞ்சு அவங்க பங்களிப்பு இன்னும் நிறைய விஷயங்கள் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்கள பற்றி இன்னொரு சந்தர்ப்பத்தில் நிறைய பேசுவோம். இப்படிப்பட்ட ஒரு இது அதில் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, என்னதான் இருந்தாலும் நமக்கு ஒரு மன உளைச்சல் வருது, இல்லை ஒரு சின்ன அதிருப்தி வருது, இல்லைன்னா நம்மளை ஏதோ ஒரு வகையில் புறக்கணிக்கிறாங்க மாதிரி நமக்கு ஒரு எண்ணம் வருதுன்னா அப்படியே அமைதியாயிருவாங்க. அதான் ஒரிஜினல் அந்த நாட்டை நேசிக்கிறவன். நான் பண்ணலை, இன்னொருத்தன் பண்ணிட்டு போறேன், சரிப்பா பண்ணிட்டு போ, கேப்டன் அப்படிதான். சரி, ஆனால் சரி மாதிரி என்னதான் பண்ணி தொலைங்கப்பா, என்னன்னா எனக்கு ஏதோ பிடிக்கல, நான் நல்லா அமைதியாயிரேன், அவ்வளோதான். அதோடு நிப்பாட்டிட்டார். வேற எந்த இந்த இது இந்த குறுக்கு சால் ஓட்டுறது, இந்த வேண்டாத வேலை பார்க்கறது, அவர் தலைவர் நமக்கு பிடிக்கலைன்னா நாம இப்படி பண்ண, அப்படி எதுவுமே கிடையாது, நீங்கள் நல்லா பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு ஓரமாக அமைதியாக உட்காந்துட்டாரு. இது நான் இந்த இடத்துல அவரை நிறைவு கூறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது, அதனால நான் இதை சொல்கிறேன். இன்னைக்கு பாஜக இந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னா அதுக்கும் அவரும் ஒரு காரணம் அப்படிங்கிறதுல கன்னியாகுமரி மாவட்டத்தில் அவர் முக்கிய பங்களிப்பு, hindu உணர்வை எழுச்சி கொண்டு வந்ததையும் அவருக்கு வந்து முக்கியமான சமய வகுப்பு, அதே மாதிரி திருவிளக்கு வழிபாடு, இதிலெல்லாம் அவருடைய பங்களிப்பு கொஞ்சம் அதிகம். அதே மாதிரி கீதையை வந்து மொழிபெயர்த்தது, அந்த கீதையின் மூலமாக மக்கள்கிட்ட நிறைய hindu தர்மத்தை கொண்டு சேர்த்தது, இந்த வகையில இன்னைக்கு வரைக்கும் ஒரு புத்தகம் மூலமாக பேசிட்டு தான் இருக்காரு, போய் சேர்ந்துக்கிட்டு தான் இருக்கு. இதை பற்றி இன்னும் கொஞ்சம் அதிகமாக நம்ம சொல்லுவோம். இதே மாதிரி கன்னியாகுமரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா எப்படி 84ல ஒரு எம்எல்ஏ அதே பத்மநாபன் தொகுதியில் நம்ம வெற்றி பெற்று வை பாலசந்திரன் அவர்கள் வந்து வெற்றி பெற்று வந்தாங்களோ hindu முன்னணி ஆதரவோட, அதன் பிறகு 96 காலகட்டத்தில் அந்த தேர்தல் வந்து மிகவும் முக்கியமான ஒரு தேர்தல். அப்படியே சுத்தமாக அதிமுகவை வந்து ஓரங்கட்டி வச்ச தேர்தல். ஜெயலலிதா அவர்களே, முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அவர்களே பர்கூர் தொகுதியில தோல்வி அடைஞ்ச தேர்தல் தோல்வி மக்கள் தோக்கடிச்சு விட்டாங்க. அந்த அளவுக்கு அதிமுக மேல அதிருப்தி. திமுகவுக்கு ஒட்டுமொத்தமா எல்லாரும், துக்ளக் ஆசிரியர் சோ ராமசாமியில இருந்து ஆரம்பிச்சு எல்லாருமே ஆதரவு தெரிவித்த நேரம் 96. அந்த சூழ்நிலையிலும் கன்னியாகுமரி மாவட்டத்துல தனியா நின்று பாஜக ஒரு வெற்றி பெற்றுச்சு. அதுதான் பத்மநாபன் தொகுதியிலிருந்து சி வேலாயுதம். அவர் வந்து கருப்புக்கோடு வேலாயுதம், ஒரு கிராமம் கருப்புக்கோடுங்கிறனால அங்கே மாவட்டத்தில் ஃபுல்லாக கருப்புக்கோடு வேலாயுதம்னு சொல்லுவாங்க. 96லேருந்து 2001 வரைக்கும் அவர் வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். பாஜக சிம்பல்ல நின்று அந்த 96ல தென்னகத்திலேயே தென் மாநிலங்கள்லேயே ஒரே எம்எல்ஏ இருந்தது அவர் தான். அது ஒரு முக்கியமான வரலாற்று இது. அந்த சி வேலாயுதம் இன்னைக்கு வந்து மோடியினுடைய அந்த கூட்டத்தில், பொதுக்கூட்டத்தில் வந்து அவர் கலந்துக்கிட்டார். முன் வரிசையில் முன்னாடி உட்கார்ந்துருந்தார். அப்பப்போ அவரை வந்து நம்ம பார்க்க முடிஞ்சுது. அதில் அதை சந்தோஷமா அவர் வந்து கலந்துக்கிட்டு அதில் மேடையில் நம்ம அன்னைக்கு எம்எல்ஏ இருந்தோம், இன்னைக்கு நம்மளை ஒரு முன்னாள் எம்எல்ஏங்கிற அடிப்படையில் கூட மேடையில் நம்மளை ஏற்றலையே அப்படியெல்லாம் வந்து கவலைப்படல அவரு. அதான் ஆர்எஸ்எஸ் வளர்ப்பு வார்ப்பு அப்படிதான். அவர் பாட்டுக்கு அவர் முன்னாடி உட்கார்ந்து இருந்துட்டார். நமக்கு தான் பார்க்கும்போது இந்த மனிதரை மேலையில உட்கார வச்சிருக்கலாமேன்னு எனக்கு தான் தோணுச்சு. அங்கே கன்னியாகுமரி மாவட்ட பாஜக காரங்க எப்படி கோட்டை விட்டு இல்லைன்னா எப்படி கவனிக்காம விட்டாங்களே தெரியல. அவரை மேடையில் ஒரு நாற்காலி போட்டு மேலே உட்கார வச்சிருக்க வேண்டிய ஒரு நபருங்கிற மாதிரி எனக்கு பட்டுச்சு. மேடையில் பார்த்தீங்க அப்படின்னா ராதிகா சரத்குமார், அப்புறம் வந்து சரத்குமார், அப்புறம் வழக்கம் கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் அதில் இருந்தாங்க. ஜான் பாண்டியன், குறிப்பாக தென்னகம் தென் மாவட்டங்களில் உள்ள தலைவர்கள் வந்து எல்லாரும் பெரும்பாலும் நிறைய பேர் பங்கெடுத்திருந்தாங்க. இன்னொரு இது வந்து மேடையில் நிறைய அலங்கரிச்சதில் பெண்கள் அதிகமான பேர் மேடையில் இருந்தாங்க. அது ஒரு சிறப்பான விஷயமா. விஜயதரணி, பாஜகவுக்கு புதுசாக வந்த விஜயதரணி, இவங்க எல்லாம் இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா அந்த அம்மா பேசவும் செய்துச்சு. அதாவது குஷ்பு வந்து காங்கிரஸ்ல இருக்கிறது வரைக்கும் ஒரு நடிகை தான் அந்த அம்மாவை பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு நடிகை அவ்வளோதான், அப்படிதான் பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த சொல்ல போனால் இடுப்பெல்லாம் கிள்ளிட்டு அலைஞ்சாங்க அந்த கும்பல். ஆனால் அவங்க பாஜகவில் வந்து இருந்து அதை வந்து சகோதரி ஆயிட்டாங்க. சகோதரின்னு தான் எல்லாரும் அவங்கள வந்து சொல்றாங்க, அக்கா அப்படிங்கிறாங்க. இது வரைக்கும் அவங்களுக்கு கிடைக்காத மரியாதை இங்கே கிடைச்சு. அதே மாதிரி தான் விஜயதரணிக்கும் அவங்களுக்கு அங்கே என்ன மரியாதை கிடைச்சதுங்கிறத விட இங்கே வந்த பிறகு அவங்களுடைய அது இந்த வளர பாஜகவினுடைய தன்மை அப்படி தானே இருக்கும். அதனால அது ஒரு பெரிய விஷயமாக இங்கே பார்க்கப்பட்டது. இதுல வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து முக்கியமான ஒரு இதை வந்து சொன்னார். என்ன சொன்னார்னா, கொள்ளை அடிக்கிறது தான் திமுகவின் கொள்கை அப்படிங்கிறத உரிச்சு பேசினார். குமரி மண்ணிலிருந்து அதை சொன்னார். திமுக காங்கிரஸை முற்றிலுமாக துடைத்து எறிவோம் அப்படின்னு சொல்லி ஒரு சபதம் போட்டார். முக்கியமா திமுகவை, கன்னியாகுமரி தமிழகத்துல திமுக தானே, திமுகவை துடைச்சி எரிஞ்சே தீர்வோம் அப்படின்ட்டார். அதனால வந்து நம்ம வரக்கூடிய அது ஏற்கனவே திருநெல்வேலியில பேசும்போது என்ன சொன்னார், இந்த தேர்தலுக்கு பிறகு, இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு திமுகங்கிற கட்சியை இருக்காதுன்னு சொன்னார். அந்த தீய சக்தி வந்து அழிக்கப்படும், அது இருக்காதுன்னு சொன்னாரு. இப்பவும் அதே தான் சொல்றாரு. துடைத்து எறியப்படும் சொல்லியிருக்காரு. திமுக துடைத்து எறியப்படும்னு சொல்லியிருக்காரு. அதனால வந்து அவர் சொன்னார்னா காரணம் இல்லாமல் சொல்ல மாட்டார். இது வரைக்கும் அந்த மாதிரிலாம் சொன்னதில்லை. அதே மாதிரி வந்து மிகப்பெரிய அளவுல மக்கள் ஆதரவு வந்து கன்னியாகுமரியிலையும் கூட, அது ஒரு பிரச்சார பொதுக்கூட்டமாக இருந்தாலும் மக்கள் ஆதரவு பாருங்க, அந்த இதுக்குள்ளால உட்கார்றதுக்கு இடம் இல்லை, சீட்டு வந்து கிடைக்கல, நின்றுக்கிட்டு இருந்தாங்க. மத்தியான வெயில், அதை நீங்க பார்க்கணும். 11 மணிக்கு மேல 11:30 12ன்னு சொல்லும்போது நல்ல வெயில் நேரம் வேற. அப்ப இந்த கோடை காலத்துல வெயில்ல அந்த இதுலயும் அந்த பந்தலுக்கு வெளியே நின்றுட்டு இருந்தாங்க. இவங்க கொஞ்சம் விடுங்க விடுங்கனாலும் விடக்கூடிய அளவுக்கு விட்டா கூட அங்க இருக்கிறதுக்கு இடம் இல்லை, சீட்டு இல்லை, தரையில கூட உட்கார்றதுக்கு இடம் இல்லாத அளவுக்கு தான் அந்த கூட்டம் வந்து மிக அதிகமான அளவுல அங்க இருந்துச்சு. பழக்கம் போல வந்து மோடி மோடி மோடிங்கிற அந்த கோஷம் வந்து பந்தலை பிச்சுக்கிட்டு வெளியே வந்துச்சு. அந்த அளவுக்கு அவருக்கு ஒரு பெரிய மரியாதை செலுத்தினாங்க. அதே மாதிரி மோடி அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்துகிற வகையில, அவருக்கு ஆதரவை பொழிகிற அளவில், அன்பை பொழிகிற வகையில எல்லாரும் வந்து அவங்க மொபைலில் வந்து அந்த ஃப்ளாஷ் லைட்டை ஆன் பண்ணி மேலே காமிச்சு ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. இந்த மாதிரி பல நிகழ்வுகள் வந்து அங்கே நடந்துச்சு. மீனவர்களுக்கு அவர் செய்த இது, அதே மாதிரி கச்சத்தீவை வந்து சுட்டி காட்டி பேசினார். இந்த கச்சத்தீவை வந்து இன்னைக்கு வரைக்கும் மீனவர்களை வந்து அப்பப்போ பிடிச்சிட்டு போறாங்கன்னா இதுக்கு யாரு காரணம்? கச்சத்தீவை அடகு வச்சது தான் காரணம். கச்சத்தீவை தாரை வார்த்தது தான் காரணம். அது யாரு? திமுக அப்படிங்கிறத அழகா சுட்டி காணிச்சாரு இன்னைக்கு. அதே மாதிரி அவர் இதையும் சொன்னார், இந்த சம்பவத்தையும் சொன்னார். அதாவது இலங்கையில வந்து இந்திய மீனவர், ராமேஸ்வரம் மீனவர்களை கொண்டு போய் தூக்கு தண்டனை நிறைவேற்றி, தூக்கு தண்டனை விதிச்சு தூக்கு தண்டனை நிறைவேற்றக்கூடிய சூழ்நிலையில அவங்கள மீட்டு கூட்டிட்டு வந்தார். தூங்கல அப்படின்னார், அவங்கள கூட்டி வந்தே தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சார். தூக்கிட்டு கூட்டிட்டு வந்துட்டார். நீ சட்டத்தை திருத்தியன்னு சொன்னார். இலங்கை அரசாங்கத்தினுடைய சட்டத்தை திருத்த வச்சு அந்த மீனவர்களை வந்து மீட்டுட்டு வந்த விஷயங்களையும் வந்து இந்த நேரத்துல வந்து அவர் நினைவு கூட்டினாரு. அதே மாதிரி காங்கிரஸ் திமுக செய்த பாவங்களுக்கு அளவே இல்லைங்கிறதையும் சொன்னாரு. அளவே இல்லை, அந்த பாவத்துக்கு அவங்க பரிகாரம் தேடியே ஆகணும், அதுக்கு சம்பளத்தை வாங்கியே தீரணும். பரிகாரம்லாம் கிடையாது, நம்ம சம்பளத்தை அவங்க அதுக்குள்ள கூலி அவங்க அனுபவிச்சே தீரணுங்கிறத அவர் வந்து தெளிவாக அந்த இடத்துல சுட்டி காமிச்சாரு. இதுல இன்னொரு விஷயமா நம்ம சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லலாம் அப்படின்னா, சென்னையில பேசும்போது கடந்த 4ஆம் தேதி சென்னையில பேசும்போது ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அதாவது திமுகவினுடைய தலைவர்கள், அதாவது திமுக காரங்க கொள்ளையடித்து வைத்திருக்கக்கூடிய பணம் அத்தனையும் மீட்டு கொண்டு வருவோம்னு சொல்லியிருந்தார். மீட்டு கொண்டு வந்தே தீர்வோம்னு சொன்னார். இந்த தேர்தலுக்கு பிறகு அதுக்கான நடவடிக்கை தொடங்கும்ங்கிறத சென்னையில அறைகோல வெளியிட்டிருந்தாரு. இவர் இந்த மனுஷன் சொன்னதை செய்து விடுவார், அப்படிப்பட்ட ஒரு ஆளு அவரு. அதனால கண்டிப்பாக அது நடக்கும். அதே மாதிரி வந்து அந்த திமுகவினர் கொள்ளையடிச்சவங்க தப்பு ஒருத்தங்க கூட தப்ப முடியாதுங்கிறதையும் சென்னையில் அவர் சொல்லிட்டு போனார். இன்னைக்கும் அதே ஆக்ரோஷமாக பேசினார், அதே உற்சாகத்தோட பேசினார். மக்களுடைய ஆதரவு வந்து, ஏன்னா இந்த வெயில் காலத்தில் வந்து நீங்கள் சம்பளம் கொடுத்து கூட்டிகிட்டு வந்தாலே ஒருத்தரும் வரமாட்டாங்க. அதான் உண்மையை ஒரிஜினல் நிலவரம். இந்த நேரத்தில் வந்து கன்னியாகுமரியில் பாஜக நல்லா இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது, அதெல்லாம் வேற கதை. இருந்தாலும் மக்கள் ஆதரவோடு வந்து நிற்கிறாங்கல்ல, வராங்கல்ல, தானாக வராமல் கூட்டிட முடியாது. திமுக காரன் தான் கூட்டு பார்க்குறானே. ஒவ்வொருத்தருக்கும் 500 ரூபா தரேன், பிரியாணி தரேன், கோட்டர் வாங்கி தரேன் எல்லாம் சொன்னால் கூட அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் போயிட்டு வராஜான்னு சொல்லிட்டு இப்போ வரமாட்டேங்கிறாங்க. திமுக கூட்டங்களுக்கு எந்த கட்சி கூட்டத்துக்கும் யாரும் வரமாட்டேங்கிறாங்க. 1-2 பேர் ஏதோ சம்பளம் கிடைக்குது அப்படிங்கிறத கணக்கில் வச்சுட்டு வரக்கூடியவங்க மட்டும் வராங்களே ஒழிய மற்றபடி ஆர்வமே இல்லாமல் போச்சுது. அதனால தான் நீங்கள் இப்போ சமீபத்தில் கூட அந்த கொங்கு மண்டலத்துக்கு போனால் மு.க. ஸ்டாலின் வந்து என்ன அந்த கூட்டத்துக்கு எப்படி கூட்டியிருந்தாங்க அப்படின்னா, அதாவது சுய உதவி குழு இருக்குது பார்த்தீங்களா, அந்த சுய உதவி குழுவில் உள்ள உங்களெல்லாம் கட்டாயம் நீங்கள் எல்லாருமே லோன் எடுத்திருப்பாங்க. எல்லா சுய உதவி குழுவில் இருக்கக்கூடியவங்க லோன் கொடுத்ததெல்லாம் மோடி அங்கேயே ஸ்டிக்கர் விட்டுறது தான். சுய உதவி குழுவுக்குன்னு சொல்லி நிர்மலா சீதாராமன் தனியாகவே அறிவித்து இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பேங்க் மூலமாக வரக்கூடிய லோனு. இதுக்கு இவங்க வந்து ஸ்டிக்கர் ஒட்டிட்டு அலையிறாங்க. ஏதோ மு.க. ஸ்டாலின் கொடுத்த மிரட்டலுங்க. அவ்வளோ நேரே போய் நீங்கள் வந்து வரலைன்னா அந்த குழுவில் உள்ள எல்லாரும் வந்தே தீரணும். கூட்டத்துக்கு நீங்கள் வரலைன்னா நீங்கள் வாங்கின லோனெல்லாம் ஒரே நாளில் அவ்வளோத்தையும் கேன்சல் பண்ணி மொத்தமாக திருப்பி கட்ட வேண்டியதாக இருக்கும். உடனே நாங்கள் கேன்சல் பண்ணி இதெல்லாம் இவங்க இல்லை, இவங்க தாத்தா நினச்சாலே செய்ய முடியாது. அதெல்லாம் அது எப்படிங்க செய்ய முடியாது? பேங்கில் லோன் எடுத்திருக்கு, அதை முறையாக கட்டிட்டு இருக்காங்க. அதை எப்படி மொத்தமாக கட்ட சொல்லி நாங்கள் பண்ணுவோன்னா என்ன காரணத்தை வச்சு பண்ணுவீங்க? பேங்கெல்லாம் எங்கே உங்கள் அப்பா வீட்டு பேங்க், அதெல்லாம் அவங்க லாங்குவேஜில் பேசினா தானே புரியும், அதனால் அப்படி பேசுவோம். அவங்க அப்பா வீட்டு பேங்க் அது மிரட்டலுங்க, மக்களுக்கும் தெரியாதுங்கிறதுனால மக்களை மிரட்டி இந்த மாதிரி நீங்கள் வந்து வரணும்னு சொல்லி இப்படி வந்து கொங்கு மண்டலத்தில் இப்போ சமீபத்தில் போயிட்டு வந்தார்ல நம்ம முதலமைச்சர், இவருக்கு கூட்டத்துக்கு இப்படி தான் மக்களை அங்கே கூட்டத்தை சேர்த்தாங்களா, அதுவும் பெரிய அளவில் வரல. இப்படி தான் செய்துட்டு இருக்காங்க, வேற வழி இல்லை. உங்களை நிராகரிச்சுட்டாங்கிறது தான் உண்மை. அதனுடைய கன்னியாகுமரியில் இன்னைக்கு நடந்த கூட்டத்தின் வாயிலாகவும் நாம புரிஞ்சுக்கிறது ஒன்று, ஒரு பக்கம் பாஜகவுக்கு அபரிமிதமான ஆதரவு மக்கள் மத்தியில் இருக்குங்கிறது, இன்னொன்று திமுகவுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம அந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். அப்புறம் ஒரு முக்கியமான தகவல் சொல்ல மறந்துட்டேன். என்ன அப்படின்னா, மோடியின் தமிழகம், இது நான் எழுதின புக்கு. இது வந்து திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட புத்தகம். தமிழ்நாட்டுக்கு மோடி என்ன செய்தார்னு ஒரு கேள்வி கேட்குறாங்களா மோடி எதிர்ப்பாளர்கள். என்ன பண்ணாரு தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாட்டுக்கு வஞ்சிச்சிட்டாரு, தமிழ்நாட்டுக்கு துரோகம் பண்ணிட்டாரு, இப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்கல்ல. அந்த கும்பல்களுக்கு அவர்களுக்கு பதில் சொல்ற விதமாக இந்த புக்கை நான் எழுதினேன். அப்படிதான் எனக்கு ஐடியாவே தோணிச்சது, எழுதினேன். 27 அத்தியாயங்கள், 368 பக்கங்கள், 350 ரூபாய். தமிழ்நாட்டுக்குள்ள தபால் செலவு, அதாவது கொரியர் செலவு வந்து 50 ரூபா தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்கு, மற்ற மாநிலங்களுக்கு வந்து 100 ரூபாய் கொரியர் செலவு. இது வேணும்னு விருப்பப்படுறவங்க கண்டிப்பாக வாங்குங்க.
என்னுடைய நம்பரை தரேன். வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து தகவல் அனுப்புனா போதும். ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்கணும் விஷயமே கிடையாது. ஏன்னா நிறைய வீடியோக்கள் எடுத்துகிட்டு இருக்கேன், நிறைய தொடர்ந்து நிறைய பண்ணிகிட்டே இருக்கேன். அதனால் என்னால் ஃபோன் அட்டன் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அதனால் தயவு செஞ்சு வாட்ஸ்அப்பில் நீங்கள் உங்களுடைய முகவரியை அனுப்புங்க. எத்தனை புக்கு வேணும்னு நீங்கள் போடுங்க, காப்பீஸ்ன்னு போடுங்க. பணம் வந்து ஜிபே மூலமாக நீங்கள் பண்ணிடலாம். அதுவும் இதே நம்பர் தான். ஜிபே, ஃபோன்பே எதில் வேணாலும் போடுங்க. அதில் போட்டுட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை தூக்கி எனக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. தானாக உங்களுக்கு புக்கு வீட்டுக்கே வந்துடும். ஒருவேளை புக்குக்கு நீங்கள் இதுக்கு முன்னாடி எனக்கு தகவல்லாம் அனுப்பி கொடுத்து அட்ரஸ் எல்லாம் அனுப்பி கொடுத்து புக்கு வராமல் இருந்தால் 4 நாளைக்கு பிறகு ஒரு 4 நாள் வரைக்கும் பாருங்கள் மேக்ஸிமம். அதுக்கடையில் எல்லாத்துக்கும் கிடைச்சிரும். 3 நாள், 2 நாள், 4 நாள் கிடைச்சிருது. கிடைக்கல, ரொம்ப நாள் போய் 4 நாளைக்கு பிறகு கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு வந்து தகவல் தெரிவிச்சிருங்க. இந்த இதில் தகவல் போட்டுருங்க, வாட்ஸ்அப்பில் எனக்கு தகவல் போட்டுருங்க. ஒருவேளை நீங்கள் வந்து 5 புக்கு கேட்டிருந்தீங்க, உங்களுக்கு ஒரு புக்கு தான் வந்திருக்கு அப்படின்னு சொன்னாலும் உடனே எனக்கு ஒரு மெசேஜ் போட்டுருங்க. உடனே ஒரு புக்கு மெசேஜ் போட்டுருங்க, உடனே மிச்சத்தை அனுப்பிடுறேன். ஏதாவது தவறல் நடக்கலாம், நான் வேறவங்க மூலமாக தான் நான் அனுப்புகிறேன், எல்லாம் ஏற்பாடு பண்ணி செய்கிறேன். அதனால கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது குறைபாடு வந்துடக்கூடாது. யாராவது புக்கு வாங்கிட்டு நீங்கள் இது வரைக்கும் பணம் செலுத்தலை அப்படின்னா கூட அவங்களும் பணத்தை செலுத்தி விட்டுருங்க. நான் இப்போ நம்பரை சொல்கிறேன். 9092345641, 9092345641. இதுதான் என்னுடைய நம்பரு. இதான் வாட்ஸ்அப் நம்பர், இதான் ஃபோன்பே நம்பர், இதான் ஜிபே நம்பர், எல்லாமே ஒரே நம்பர் தான். இதுக்கு நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் வாங்கி படித்தவங்க கண்டிப்பாக ஏதாவது ஒருத்தருக்காவது ஒரு 2 பேருக்காவது வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக படிக்க வைங்க. தேர்தலுக்கு முன்னாடி இது மோடியினுடைய கரத்தை வலுப்படுத்துகிற விதமாக தான் என்னுடைய நோக்கமே. தேர்தலுக்கு பிறகு நான் இதை விற்க போகிறது இல்லை. வேணும்னா வாங்கிடுங்கன்னு சொல்லுவேன், அவ்வளோதானே ஒழிய இதை நான் வந்து இந்த மாதிரி சொல்ல மாட்டேன். இது வந்து நோக்கம் வந்து என்னுடைய அடிப்படை எய்மே நான் ஒரு பெரிய எழுத்தாளராக வரணும், நிறைய புத்தகங்கள்லாம் விற்கணும், நிறைய பெரிய இது அப்படிலாம் எனக்கு எந்த இதுவும் கிடையாது. புக்கு கண்டிப்பாக எழுத்தாளர் வருவேன், அது நிறைய நாவல் எழுதுவேன், எல்லாமே எழுதுவேன், அதெல்லாம் இருக்குது, எனக்கு ஐடியாலாம் இருக்குது, பண்ணுவேன். ஆனால் என்னுடைய இலக்கிய சினிமா தான். சினிமாவில் போய் நிறைய வேலை பார்க்க வேண்டியிருக்குங்கிறது தான் என்னுடைய இது. தேர்தல் வர தான் நான் அந்த வேலையை பார்ப்பேன். அதுக்கு பிறகு நான் சினிமா பக்கம் ஓடி போயிடுவேன். இந்த தேர்தல் வரைக்கும் இந்த வேலையை முழு மூச்சாக செய்யணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் இந்த புக்கு, அதில் ஒரு அம்சம் தான் அந்த புக்கு. அதனால வந்து நீங்கள் தாயரியமாக வாங்கி படித்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கண்டிப்பாக தெரிஞ்சு. ஒரு புக்கு வாங்கி நீங்கள் படிங்க, நல்லா இருக்குது, உங்களால் முடியும். ஒரு 10 பேருக்குன்னா 10 பேர் வாங்கி கொடுங்க. படிக்கிறவங்களா இருக்கணும், படிக்க வச்சிருங்க. ஒரு அத்தியாயத்தை மட்டுமா படிக்க வச்சிருங்க, திருந்திருவாங்க. மோடியை திட்டுறவங்க திருந்திருவாங்க. நன்றி, வணக்கம்.